Hello friends, welcome to Sri Stars. இப்போ நான் பாட போற பாடல் கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேகல. கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேகல, அடுப்பு எரியல நான் வேகல. அடுப்பே அடுப்பே ஏன் எரியல, மழை பெஞ்சது நான் எரியல. மழையே மழையே ஏன் பெஞ்ச, புல்லு வளர நான் பெஞ்சேன். புல்லே புல்லே ஏன் வளர்ந்த, மாடு தின்ன நான் வளர்ந்தேன். மாடே மாடே ஏன் தின்ன, பால் சுரக்க நான் தின்னேன். பாலே பாலே ஏன் சுரந்த, குழந்தை அழுதது நான் சுரந்தேன். குழந்தை குழந்தை ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுதேன். எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, என் புற்றுக்குள் கையை விட்டால் நான் சும்மா இருப்பேனா? கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேகல, கொழுக்கட்டை கொழுக்கட்டை ஏன் வேகல, அடுப்பு எரியல நான் வேகல. அடுப்பே அடுப்பே ஏன் எரியல, மழை பெஞ்சது நான் எரியல. மழையே மழையே ஏன் பெஞ்ச, புல்லு வளர நான் பெஞ்சேன். புல்லே புல்லே ஏன் வளர்ந்த, மாடு தின்ன நான் வளர்ந்தேன். மாடே மாடே ஏன் தின்ன, பால் சுரக்க நான் தின்னேன். பாலே பாலே ஏன் சுரந்த, குழந்தை அழுதது நான் சுரந்தேன். குழந்தை குழந்தை ஏன் அழுத, எறும்பு கடிச்சது நான் அழுதேன். எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, என் புற்றுக்குள் கையை விட்டால் நான் சும்மா இருப்பேனா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.